தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூன் மாதம் 18ஆம் தேதி இரவு 8:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை அடுத்த கட்ட மழை தொடங்கியிருக்கு. ஒரு 10 நாட்களுக்கு பிறகு கடைசியாக 8ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு மழை பெஞ்சது. அதுக்கடுத்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18ஆம் தேதி இன்றைக்கி மழை தொடங்கியிருக்கு. பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கியிருக்கு. மத்திய மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் இன்னும் மழை இருக்குது. நள்ளிரவு 11 மணி 12 மணி வரைக்கும் மழை பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை. கடலூர் மாவட்டத்தில் 80% இடங்களில் ஒரு பரவலான மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது திட்டக்குடி, வேப்பூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீமுஷ்ணம், அந்த சரௌண்டிங் விருத்தாச்சலம், நெய்வேலி, வடலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் மழை பெய்தது. அதே போல் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் என பல்வேறு இடங்களிலும் டெல்டா மண்டலங்களிலும் மழை காணப்பட்டது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த ஒரு மாவட்டத்தில் இந்த ஒரு பாலக்காடு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்றின் காரணமாக பெருசாக மழை இல்லை. அந்த இடங்களில் மழை வரும்போது அந்த ஒரு மழை மேகங்களோட தீவிரம் குறைஞ்சிது. சேலத்துலேயும் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெஞ்சது மதியத்தில் ஒரு 4 மணி வாக்கில். இந்த நேரத்தில் நாளை எப்படி வானிலை இருக்க போகுது, நாளை புதன்கிழமை எங்கெங்கே மழை பதிவாகும், எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், இன்னும் வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பதிவு பண்ணுறோங்கிறது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முகநூல் நண்பர்கள் மற்றும் யூடியூப் நண்பர்கள், இது வரைக்கும் வந்து யூடியூப் நண்பர்கள் தயவு செஞ்சு முகநூல் பக்கத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம யூடியூப் பக்கத்தில் தினசரி ஒரு வீடியோ கொடுப்போம். ஆனால் முகநூலில் ஒரு நாளைக்கு 4-5 போஸ்ட் கொடுப்போம். மழை மேகங்கள் உருவான பிறகு எந்த திசையை நோக்கி நகருது, எப்படி நகருது, எப்படி மழை இருக்குங்கிற ஒரு அடிக்கடி தகவல் கொடுப்போம். முகநூல் பக்கத்தோடைய லிங்க் கமெண்ட் பகுதியில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வானிலை முகநூலுடைய பக்கத்தோடைய இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணிடுவோம், அதையும் பாருங்கள். இப்போது இன்றைக்கி இவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு. நள்ளிரவு நம்ம வேலூர் மாவட்டத்தில் மழை பெஞ்சிட்ருக்கு. ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களையும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இதே மாதிரி தான் நாளைக்கும் இருக்க போகுது. நாளைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, அதே போல் தஞ்சாவூர், திருச்சி, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் புதன்கிழமை நாளை மழை இருக்கக்கூடும். இடியுடன் கூடிய மழை இருக்கக்கூடும். மாலை அதாவது ஒரு 3 மணிக்கு மேலே இந்த ஒரு மழை மேகங்கள் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் சேலம் மாவட்டத்திலையும் மழை இருக்கும். சேலம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் சேலம், மேட்டூர் பகுதிகள், அதே போல் வாழப்பாடி சரௌண்டிங், அயோத்தியப்பட்டினம் இந்த பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கக்கூடும். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நாளை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான மழை நம்மளுடைய அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களிலும் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் இன்றைக்கி எப்படி இரவு நேரங்களில் சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்குறோமோ, நாளைக்கும் நள்ளிரவு நேரங்களில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் வேலூர் உட்பட மழை எதிர்பார்க்கலாம். அதாவது நம்ம காலையில் ஒரு முகநூல் பகுதியில் ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாத்தையும் வரக்கூடிய நாட்கள் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை, நல்ல ஒரு மழை பெய்யும் என்று சொல்லியிருந்தோம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஏன்னா அந்த ஒரு மாவட்டங்கள் நம்ம ஆந்திரா ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் ஜவ்வாது மலைப்பகுதியில் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய வங்கக்கடல் பகுதியில் 22ஆம் தேதி ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும். அந்த குறைந்த காற்று சுழற்சியின் காரணமாகவும் மழை நீடிக்கும். இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களுக்கு கண்டிப்பாக நீடிக்கும். 23ஆம் தேதி 22ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை நீடிக்கும். மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் நீடிக்கும். 21ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களில் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். கொங்கு மண்டலங்களில் தற்போது வெப்பச்சலன மழை ஆங்காங்கே பதிவானாலும் பெருசாக இல்லை, ஒரு சில இடங்களில் மழை பெய்யுது. அதேபோல் தென் மாவட்டங்கள்லையும் இந்த மதுரை உள்ளிட்ட இடங்களில் சில இடங்களில் மழை பெய்யுது. ஆனால் இந்த 21ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பருவமழையோட தீவிரம் அந்த இடங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடும். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகுது. அந்த குறைந்த காற்று சுழற்சி தொடர்ந்து வட ஆந்திரா வழியாக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அரபிக்கடல்லையும் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு காற்று சுழற்சிகளும் ஒன்று சேர்ந்து வலுவான மழை மேகங்களை நம்மளுடைய கொங்கன் பகுதிகள், அதாவது கொங்கன் பகுதின்னு சொல்லும்போது நம்ம கேரளா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக பகுதிகள், அதே போல் கோவா, இந்த ஒரு பகுதிகளெலாம் மும்பை உள்ளிட்ட இடங்கள்லாம் ஒரு வலுவான மழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அந்த கடலோர பகுதிகளில் தீவிரமான மழை இருக்கக்கூடும். அடுத்த ஒரு 10 நாட்களில் ஒரு இந்த 21ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதிக்குள்ளே, அதாவது இந்த 21ஆம் தேதி இந்த 28ஆம் தேதிக்குள்ளே அந்த ஊட்டி, கொடைக்கானல், அதே போல் இந்த குற்றாலம், தென்காசி, அதே போல் கொடைக்கானல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஃபால்ஸ், அதாவது சின்ன சின்ன அருவிகளுக்கு ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை தற்போதைக்கு தள்ளி வச்சுக்கொள்வது ரொம்ப நல்லது. அந்த ஒரு காலகட்டங்களில் நம்ம வந்து மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். தொடர் சாரல் மழை காணப்படும். நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கேரளா ஒட்டியிருக்கக்கூடிய நம்மளுடைய வயநாடு பகுதியாக இருக்கட்டும், அதே போல் நம்மளுடைய பாலக்காடு பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வரக்கூடிய நாட்களில் உண்டு. ஈரப்பதத்தோட தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் அந்த ஒரு பிளான் ஏதாவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான கோவை, நம்மளுடைய திண்டுக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், ஈரோடு, தேனி மாவட்டங்கள், மதுரை மாவட்டங்கள், அதே போல் விருதுநகர், கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் நம்ம வந்து மழையை எதிர்பார்க்கலாம். கூடுதலாக மழையாக நம்ம நேற்று சொன்ன மாதிரி கோயம்புத்தூர், நீலகிரி, அதே போல் நம்மளுடைய தேனி மாவட்டங்கள் நல்ல மழை பெறும். கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் ஓரளவுக்கு மழை கிடைக்கும். இருந்தாலும் கோவை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள் ஓரளவுக்கு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வால்பாறை மற்றும் நீலகிரி சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். இதோடைய தாக்கம் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இருக்கும். அது எந்த அளவுக்கு இருக்கும்னா நம்முடைய தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக மேகமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும். வெப்பநிலை குறைந்த அளவில் இருக்கக்கூடும். வெப்பநிலை குறைந்த அளவில் இருந்தாலும் உயர் மேகங்கள் அதிகமாக காணப்படும். இந்த 21ஆம் தேதிக்கு மேலே வெப்பச்சலன மழை இருக்குமா, அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சி இன்கேஸ் நம்ம வங்கக்கடலில் அந்தமான் பக்கத்தில் உருவாகி இருந்து அதே நம்ம தமிழ்நாட்டை ஒட்டி உருவாகி இருந்தாலோ நமக்கு தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஒரு பெனிஃபிட்டாக இருந்திருக்கும். இருந்தாலும் இன்னும் காலம் இருக்குது. 20ஆம் தேதி 21ஆம் தேதிக்கு மேலே நமக்கு வந்து இது கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். இந்த 23ஆம் தேதிக்கு மேலே மத்திய மாவட்டங்கள் வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இன்னும் தெரிஞ்சிடும். ஆனால் 23ஆம் தேதி வரைக்கும் வட மாவட்டங்களுக்கு மத்திய மாவட்டங்களுக்கு மழை உறுதி. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கலாம் அல்லது தொடர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அந்த மாலை நேரங்களில் மட்டும் இருக்கக்கூடும். அதாவது மணி ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்து மழை இருக்கக்கூடும். 3 மணிக்கு மேலே மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடும். நள்ளிரவு நேரங்களில் 10 மணி 11 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சென்னை காஞ்சிபுரம் அந்த ஒரு மாவட்டங்களில் மழை பதிவாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறனால கொங்கு மாவட்ட விவசாய நண்பர்கள் நம்ம கோயம்புத்தூராக இருக்கட்டும் நீலகிரியாக இருக்கட்டும் அந்த ஒரு விவசாய நண்பர்கள் அதற்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ச்சியாக நம்ம வந்து டெய்லி அப்டேட் பார்த்துட்ருக்கோம். வானிலை சார்ந்த படங்கள் பார்த்துட்ருக்கோம். அதே போல் வந்து கணினி சார்ந்த படங்களும் பார்த்துட்ருக்கோம். செயற்கைக்கோள் படங்களையும் பார்த்துட்ருக்கோம். இந்த நிகழ்வு எங்கே உருவாகுது, எத்தனை நாட்களுக்கு மேலே மேலே மழை இருக்குமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் நம்ம வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக ஓரளவுக்கு நல்ல ஒரு வெப்பச்சலன மழையாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் ஜூன் மாதத்தில் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சிட்ருக்கு. ஜூன் மாதத்தில் பெருசாக சென்னை காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் மழை கிடைக்காது கடலோர மாவட்டங்களில். ஆனால் இப்போ கடலோர மாவட்டங்கள்லேயும் ஓரளவுக்கு மழை கிடைக்குது. அது வந்து நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு தான் நம்ம வந்து இதை சொல்லணும். அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு தகவலாக தான் இருக்குது. நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்குங்கிற ஒரு தகவலோடு சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய முகநூல் பக்கத்தோடைய லிங்க், அதாவது முகநூல் பக்கத்தோடைய முகப்பு படம். இதை வச்சு நீங்கள் தயவு செஞ்சு முகநூல் பக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் நம்ம வந்து தினசரி ஒரு வீடியோ பதிவு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து தகவல் கரெக்டாக வந்து சேராது. ஆனால் நீங்கள் முகநூல் பக்கத்தை பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 5-6 பதிவுக்கு மேலே இருக்கும். ஏன்னா 6 மணி நேரத்துக்கு ஒன்று, 3 மணி நேரத்துக்கு ஒன்று, எங்கே மழை பெஞ்சிட்ருக்கு, அடுத்தது எங்கே மழை பெய்யும், எந்த திசையை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற ஒரு விளக்கங்கள் அடிக்கடி நம்ம அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அதனால் நம்ம முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவுகளில் மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.